வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழை, கோடை மழை, குளிர்கால மழை எப்படி இருக்கும்? தலைப்பு என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வுகளின் எண்ணிக்கை அதிகம். கோடையிலும் மழை இந்த வருஷம் கொஞ்சம் கொட்ட போகிறது. வெயிலுக்கு இடையே வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வானிலை கோடையில் இருக்க போகிறது. கோடை மழைக்கு சராசரிக்கு கூடுதல். அதே போல தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையும் கூடுதல், ஆட்டங்கள் அதிகம் நிகழ்வுகளோட. வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே சொல்லியாச்சு, இந்த மாத இறுதிக்குள்ளர ரெண்டு நிகழ்வுகள், அதாவது மூன்று நிகழ்வு, ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து வருகிறது. இப்போ இருக்கிற நிகழ்வு you turn போட்டு மீண்டும் அது வட இலங்கை மற்றும் பாக் ஜலசந்தி வழியாக கரை கடக்க இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். மாத இறுதி நிகழ்வு பிலிப்பைன்ஸிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு தென்சீன கடல் வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் வந்ததும், ஏற்கனவே அரபிக்கடலுக்கு சென்ற தென் மாவட்ட நிகழ்வு அப்படியே லட்சத்தீவு மா மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருப்பதும், இலங்கைக்கு தெற்கு புறமாக வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு வந்து அதோடு இணைந்து இருபத்தி ஐந்தாம் தேதி இணைந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் தீவிரமடைந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் அதுவும் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டுக்கு மழை நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இன்றைக்கு நாளைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வட உள்பகுதியில் ஆங்காங்கே இருக்கலாம். ஆனால் போயிட்டு ஆந்திரா வரைக்கும் போயிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையை திருப்பியதும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் சென்னைக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். இருபத்தி மூணாம் தேதி வட இலங்கை வந்து டெல்டாவை நெருங்கும் பொழுது, பாக் ஜலசந்தி நெருங்கும் பொழுது டெல்டாவிற்கு மழைப்பொழிவு தீவிரமடையும் இருபத்தி மூன்றாம் தேதி. இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் இது கரை கடந்து அரபிக்கடல் நோக்கி போகும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக இருபத்தி ஆறாம் தேதி அரபிக்கடலில் இறங்கும். இருபத்தி ஏழாம் தேதி விலகி போகும். விலகியும் போயிடாது ரொம்ப தூரம், கொஞ்சம் கொஞ்சமாக போய் செயலிழக்கும் அரபிக்கடலில். இது ஒன்று. இது இந்த வருஷம் குடிக்கக்கூடிய மழைப்பொழிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இறுதி நிகழ்வுகள். அதாவது இன்றிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள ரெண்டு நிகழ்வுகள். அடுத்தது ஜனவரி மாத நிகழ்வு.
ஜனவரியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே குளிர் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஜனவரியில் சிறுமழைகள் வாய்ப்பு இருக்கிறது. சிறுமழைனா குளிரும் இருக்கும், இடையிலே ஒரு நிகழ்வு கடலோரத்தில் வந்து ஒரு தூறலை போடும், கருமேகத்தை சூழ்ந்து ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது பாதிக்காது. இருந்தாலும் இலங்கைக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே வரும். இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வந்து அதோட தாக்கம் தமிழ்நாட்டில் தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஜனவரியில் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த தூறல்கள் இருக்கிறது. வாரம் ஒரு நிகழ்வான்னு வச்சுக்கலாமே, வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் தூறலை கொடுக்கும், நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இடையில பனிப்பொழிவு தான் ஒட்டுமொத்தமாக இருக்கும் ஜனவரியில். ஜனவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு பனியோட தீவிரம், குளிர் தீவிரம் குறைந்து மூடுபனியோட தீவிரம் வரும். அப்போது நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி கொஞ்சம் தமிழ்நாடு வர வரும் பொழுது அந்த மூடுபனி என்பது மழைக்கு சாதகமாக இருக்கும். அதாவது குளிர்காற்று வழிமாறி இருக்கும். அப்போது மூடுபனி இருக்கும். மூடுபனி எப்போ ஜனவரி இருபத்தாறு வரைக்கும் குளிர், அதுக்கப்புறம் மூடுபனி குளிரும் இருக்கும். அந்த நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது பிறகு அது லேசான மழைப்பொழிவை ஜனவரி இறுதியில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மிதமான மழைப்பொழிவு கூட ஜனவரி இறுதி வாரத்தில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் ஃப்ரீ, ஜனவரி ஒன்றுலேருந்து இருபத்தைந்து. அதுலேயும் தூறல்கள் இருக்கும், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு முறை ஒன்று ரெண்டு சிஸ்டங்கள் இருக்கும், தூறல் வரும். ஆனால் குளிர் தான் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். மாத இறுதியில் அது லேசான மிதமான மழைப்பொழிவை ஜனவரி இறுதியில் கொடுக்கும். ஓகே, பிப்ரவரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனின் குத்துக்கதிர் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அது சாரி மன்னிக்கவும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய மகர ரேகையில் இருபத்தி ஓராம் தேதி போய் சென்றடைந்து இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மீண்டும் வடக்கு நோக்கி கிளம்பி வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஓராம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். இலங்கைக்கு தெற்கே வரும். மார்ச் இருபத்தொன்று இலங்கைக்கு தெற்கே குமரிக்கு முனை என்பது எட்டு டிகிரி, அது ஜீரோ டிகிரியில் ஜீரோ டிகிரியை அடையும். எப்போ? மார்ச் இருபத்தொன்னாம் தேதி. ஆக படிப்படியாக வெப்பம் பிப்ரவரியிலிருந்து உயரும். வளிமண்டலம் இப்போ இடையூறாக இருப்பது பிப்ரவரியில் லேசான மழை மிதமான மழைப்பொழிவுக்கு பிப்ரவரிலையும் வாய்ப்பு இருக்குது. மார்ச்சில் பிப்ரவரியோட கொஞ்சம் கூடுதல் லேசான மிதமான மழை இருக்குது. வெயிலுக்கிடையே வெயிலும் இருக்கும், பனியும் இருக்கும், அதுக்கு இடையில அப்பப்போ மழை இருக்கும் பிப்ரவரியில் மார்ச்சில். பிப்ரவரி மார்ச் கூட பெரிதாக மழை இருக்காது. ஆனாலும் அந்த மழை வந்து அந்த மாட்ட அந்த மா அந்த மாதத்தோட சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். அது பிப்ரவரி மார்ச்சில் இருக்கக்கூடிய மழை அந்த மாதத்தில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவுக்கு சராசரிக்கு கொஞ்சம் கூடுதல். உதாரணத்துக்கு தென்மேற்கு பருவமழை தூத்துக்குடி மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் தான் பெய்யும், நாலு சென்டிமீட்டராக உயர்ந்திருக்கு இப்போது. அப்போது அந்த நாலு சென்டிமீட்டர் பெய்யும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட அந்தந்த மாவட்டங்களுக்கு ஒரு ஒரு சராசரி இருக்கும். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு சராசரி இருக்கும். பிப்ரவரிக்கு ஒரு சராசரி, மார்ச்சுக்கு ஒரு சராசரி இருக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது பிப்ரவரி மார்ச்சில்.
பெரிய மழை வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். வழக்கமாக பிப்ரவரி மார்ச்சில் ஒரு மழை இருக்கும், லேசாக நினைக்கிற அப்படியே மழையெல்லாம் இருக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதல் மழை பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ஏப்ரல் மேலே கனமழை காத்திருக்கிறது. எப்பொழுதுமே நிகழ்வு எப்பொழுதுமே ஏப்ரல் மேல நிகழ்வு உருவாகி ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், மியான்மர் போன்ற நாடுகளுக்கு அல்லது வங்கதேசத்திற்கு போகும். அந்த நிகழ்வு இந்த ஆண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ மண்டலமாகவோ தமிழ்நாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் மேல அடுத்தடுத்து இரண்டு நிகழ்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஏப்ரல் மேல. ஏப்ரல் மே கண்டிப்பாக சித்திரையில் ஏப்ரல் பதினாலிலிருந்து வைகாசி பதினைந்து வரைக்கும், சித்திரை பதினைந்தாம் தேதி சாரி ஜூன் ஒன்று வரைக்கும், அதாவது ஏப்ரல் பதினைந்திலிருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களில் இரண்டு நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மழைப்பொழிவு கோடை மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதலாக கொண்டு வந்து கொடுக்கும், வெயிலும் இருக்கும். அதில் ரெண்டு நிகழ்வு இருக்குங்க. மே மாத நிகழ்வு இந்த ஆண்டு தமிழ்நாட்டிற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக காற்று பாதிப்பு இல்லாமல் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மே மாதத்திலேயே இந்த ஆண்டு கோடையில் கொட்டு மழை என்று தலைப்பட்டிருக்கும். அதனால தான். ஏன் சார் மே மாதத்தில் மழை வருதுன்னா, இந்த வருஷம் லானினா அமைப்பு, வெப்பநிலை இப்போவே முப்பது, சூரியன் குத்துக்கதிர் வந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக முப்பதுக்கு அது குறையே குறையாது. அடுத்தது அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு வரைக்கும் முப்பது, சூரியன் குத்துக்கதிர் தெற்கே போனப்பே முப்பது வந்தால் இப்போல்லாம் இன்றைக்கி இருபத்தி எட்டாயிரம் டிகிரியாக குறைஞ்சிருக்கணும். இன்றைக்கு தேதியில் அந்த இடத்துல இருபத்தெட்டாக குறைஞ்சிருக்கணும், குறையவே இல்லை. முப்பது இருபத்தொம்போது தான் இருக்குது பரவலாகவே. ஆகவே இப்போ குறையலை, இப்போவே குறையலைன்னா அடுத்தது சூரியன் குத்துக்கதிர் வரும்போது கூடும். நீரோட்டத்தை பாருங்கள், பசிபிக் பெருங்கடலில் இருக்கிற நீரோட்டம்லாம் இப்போ வங்கக்கடல் இருக்குது, இலங்கைக்கு அருகே இருக்குது, தமிழ்நாட்டு அருகே இருக்குது, குமரிக்கடல் இருக்குது, மன்னார் வளைகுடாவில் இருக்குது, அரபிக்கடலுக்கும் வேக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது நீரோட்டம். ஆக வெப்பத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காரணியாக கடல் நீரோட்டம் கடலுக்கடியில் பயணித்து கொண்டிருக்கு. அது வேகமாக பயணிச்சுட்டு இருக்குது. ஆக வெப்பநிலை உயர்வது என்பது உறுதியாகிவிட்டது கடல் வெப்பம். ஆகவே நிகழ்வு உருவாக்கம் கோடையில் இருக்கும் என்பது தெளிவாகிவிட்டது. நிகழ்வு உருவாக்கம் கோடையிலும் இருக்கும், நல்ல மழை தரும். ஓகே, சரி சார், கோடையில் மழை நிறைய தந்தால் தென்மேற்கு பருவமழை குறைவாக தெரியுமே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. தென்மேற்கு பருவமழை அப்படி எதுவும் குறைவதற்கு வாய்ப்பில்லை. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். காரணம் என்னென்னா, இந்த ஆண்டு நெகட்டிவ் ஐஓடியாக இப்பொழுது வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் இருந்தாலும் நடுநிலை ஐஓடியாக இருக்கும். அதுவும் ரெண்டு பக்கமும் சமமாக இருந்தால் ரெண்டு பக்கமும் முப்பது டிகிரி வெப்பநிலை இருக்கும். அப்போது நடுநிலை ஐஓடின்னு சொல்லவே முடியாது. அது பரிவிதமான வெப்ப உயர்வு கடலில் நிலநடுக்கோட்டு பகுதியிலன்னு தான் சொல்லணும். அதனால் அது என்ன செய்யணும்னா தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும், முன்கூட்டியே தொடக்க வைக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கி முன்னேற்றத்தில் இருக்கும் பொழுது கேரளாவில் பெய்யாது. ஆனால் தொடங்கி முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போவோம், இன்னொரு நிகழ்வு கேரளாவுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கு மழைப்பொழிவு முன்கூட்டியே கொடுத்து அணைகளை குறைந்தாலும் முன்கூட்டியே நிரப்பும். கேரளா மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், சராசரிக்கு கூடுதல் மழை, நிகழ்வுகள் மழை அரபிக்கடல்லையும்.
என்பதை புரிந்து கொள்ளணும். சரி, அது எவ்வளோ வரைக்கும்? இறுதி வரைக்குங்க. செப்டம்பர் அக்டோபர் மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும். வட இந்தியாவிலையும் வலுவாக இருக்கும். இந்த ஆண்டு ஒட்டுமொத்த நாடெங்குமே தென்மேற்கு பருவமழை, நிறைய மழை, நிறைய நிகழ்வுகள், நிறைய மழை எல்லா மாவட்ட எல்லா மாநிலங்களுக்குமே. தமிழ்நாட்டுக்கும் அது தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக எட்டும். ஓய்ந்திருக்கிற நாட்களில் வெப்பச்சலன இடைமழை பொழிவு கொடுக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில். ஆக இது ஒன்று. வடகிழக்கு பருவமழை அப்படின்னா குறையுமா சார்? இல்லை, வடகிழக்கு பருவமழை வரைக்கும் நிகழ்வுகளுக்கு சாதகம் நிறைய இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட அதே போல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கானால் நம்மளுடைய கடல் வெப்பம் இவைகள்லாம் ஆட்டம் போட்டது பிறகு எந்த அளவுக்கு குறைகிறது, நீரோட்டங்கள் எப்படி இருக்கிறது, இவையெல்லாம் பார்த்த பிறகு தான் அது வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்தில் நம்ம சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வுகளின் நிகழ்வுகள் நிறைய குறைந்த நேரத்தில் அதிக மழை. ஆகவே எல்லா பருவமழையும் தி சராசரி கூடுதல், கோடை மழையும் கொட்டும், வெயில் இருந்தாலும் சராசரி வெயில் தான் இருக்கும். ஆகவே இவையெல்லாம் இந்த ஆண்டுடைய வானிலையாக இருக்கும் என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் உள்ள வானிலையாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் நினைக்கும் பொழுது மழை பொழிவு கிடைக்காது. மழை பொழியும் போது பண்ணைக்குட்டையில் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் உங்கள் வயலுக்கு தேவையோ அப்பெல்லாம் பண்ணைக்குட்டையிலிருந்து இறைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் பண்ணைக்குட்டைகளை தயார்படுத்த வேண்டும். அதுதான் இப்பொழுது நமக்கு தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.